நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி காலை வணக்கமுங்க. சரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க இருந்து சரி நம்ம அம்மா அப்பாவை எப்படி எல்லாம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக வேற லெவல்ல சிறந்த முயற்சிகள்லாம் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல திடீர்னு ஹாஸ்பிட்டல் போய் ஃபைலை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைல் எடுத்து நீட்டினா அடடே மைக் வந்துருச்சு. என்னடா இது புது கதையா இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுனா, இதுக்கு மேல அப்படியே சும்மா தாறு மாதிரி தக்காளி சோறு தான் அப்படின்ற மாதிரி உடனே நம்ம விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி நான் அப்படியே சும்மா ஓடுறாரு குடு குடு குடுன்னு. நம்ம மல்லி மேல படுத்து தன் கணவன் தன்னை தூக்கின்னு ஓடுறதே வேற லெவல் ஃபீலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. அதை நினைச்சு நமக்காக இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போடுறாருன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போன டாக்டர் எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு ஒன்னும் இல்லப்பா நார்மல் தான், எதுவும் பிரச்சனையெல்லாம் இல்லை, சாப்பிடாம இருந்திருக்காங்க, அதுக்குதான் மயக்கம் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரே சந்தோஷம் ஒரே சந்தோஷம் கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி தாங்க. உடனே எப்படியும் மல்லிக்கு எதுவும் ஆகலன்னு சொல்லிட்டு உடனே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா நம்ம விஜய்க்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அப்படியே சும்மா பிரெக்னெண்டா இருக்காங்க. வர்றாங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஏய் விஜய் என்ன இந்த பக்கம் என்ன ஆச்சு, என்ன உன் ஒய்ஃபும் பிரெக்னெண்டா இருக்காங்களா, செக்அப் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அடாடே இந்த மாதிரி நல்ல விஷயம் நடந்திருந்தா வேற லெவல்ல இருந்துக்குமே, ஆனா என்ன நடக்கலையப்பா நடக்கலையே, அதுக்கான ப்ராசஸ் நடந்தா தானே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் நம்ம மல்லி இருந்தேன்னு இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் இருந்தேன்னு இனிமே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுறாரு. உடனே பார்க்கவே மல்லி மூஞ்சில ஒரு புன்னகை, அப்படியே சும்மா காத்து வீசுது ஒரு பக்கம் புன்னகை காத்து. அதை பார்க்கிற போது நமக்கே ஒரு பக்கம் அடடா எப்படியோ ஒண்ணு இவ்வளவு கஷ்டப்பட்டது அந்த சாமியார் எங்க இருந்தாலும் தேடி போயிட்டு அவளுக்கு நல்லா அப்படியே தேங்காய் ஒரு நூறு தேங்காய் பக்கம் வச்சு டப்பு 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 டப்புன்னு வெட்டின உடைக்கணுங்க ஒரு பக்கம். அந்த அளவுக்கு அவங்க பண்ணிக்கிறது வேற லெவல் சம்பவம்னே சொல்லலாம். மல்லி விஜய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, ஆனா இந்த மாதிரி டக்குன்னு சேருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலையே. சந்தோஷமாவே இருக்குங்க ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு போறாரு. அந்த சமயத்துல மல்லிய விஜய் ஒரே டைம்ல ஒரே மாதிரி அப்படியே சும்மா பார்த்து பார்த்துன்னு கூட்டிட்டு போறாரு. அதை பார்த்தா ராஜேஷ் வரைக்கும் ரஞ்சித்துக்கும் புகையுது ஒரு பக்கம். டே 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 என்னடா பண்றீங்க தம்பின்ற பேரவே அசிங்க படுத்துறியாடா, அவளை எதுக்குடா புடிச்சுனாரு, அவன் எங்கடா வந்துட்டு போறான் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பொண்டாட்டி நான் புடிச்சுன்னு வருவேன் உங்களுக்கு என்ன நோகுது அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன்ல பாக்குறாரு. உடனே எதுவுமே பேச முடியாம ரஞ்சித் வந்து நான் பொத்திக்கிறேன்பா, நான் எதுவும் பேசலப்பா, எனக்கு அந்த அருகதை இல்லப்பா அப்படின்ற மாதிரி சைலண்டா இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அதுதான் மெயின் கதையா இருக்க போகுது. சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. கம்பெனிக்கு போறாங்க. கம்பெனிக்கு போயிட்டு அப்படியே சும்மா எல்லார்கிட்டயும் ஒரு பக்கம் மல்லியை பத்தி நல்லா பிரம்மாண்டமா பேசி அப்படியே அடிச்சு தள்ளுறாங்க. மல்லி இருந்துன்னு ஒரே வருஷம் மல்லி இங்க நீ எந்த வேலைலாம் செய்யலாம் எல்லாமே உனக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் அப்படின்ற மாதிரி சொல்லி விடுறாரு. மல்லி தான் சைலண்டா இருக்கிறாங்க. சரி நான் வீட்டுக்கு போறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன ஒரு தன்னடக்கம், என்ன ஒரு பக்குவம், என்ன ஒரு பணிவு, இந்த மாதிரி ஒரு பொண்ணால நம்மளுக்கு வச்சிருந்தா வாழ்க்கை கும்முன்னு கம்முன்னு இருந்துங்கன்னு சொல்லிட்டு கம்பெனில இருக்கிற ஒரு ஒருத்தரும் பேசிட்டு இருக்கோம். அதை கேட்கும் போது ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்து ஆண்டா நடக்க நடக்கும் அப்படின்ற மாதிரி சைலண்டா போயிடுறாரு. ரஞ்சிதா அந்த டைம் அங்க உள்ள வந்துடுறாங்க. வந்து என்ன மாமா என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு சாப்பாடு ஏட்டாட்டும் அப்படி இப்படி சொல்லிட்டு கேட்கல. இல்ல இல்ல பரவாயில்ல, என் பொண்டாட்டி எல்லாமே எனக்கு வெஞ்சிட்டா, நீ போயிட்டு உன் வேலையை மட்டும் பாரு, அடுத்து உன் கல்யாணத்தை பத்தி தான் இப்பதான் பேசிருந்தேன். ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிருந்தேங்க. எப்படியாவது நம்ம ரஞ்சிதா சும்மா இருக்கா, அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி விட்டுறணும், ரஞ்சித் கல்யாணத்தை பண்ணாதான் ஏதோ ஒன்று சிறப்பாக செய்ய முடியும், பாவம் எத்தனை நாளைக்கு தான் தனி கட்டியா ஒண்டி கட்டியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் பேசினதுங்க. அதுக்குள்ள கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நீயே வந்துட்டியா தாயே, இனிமே உனக்கு தான் கல்யாணத்தை பத்தி பேசணும், சீக்கிரம் உனக்கு கல்யாணத்தை பண்ணி உன் புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கணும், ஏன்னா நீ ரொம்பவே ஆர்வமா இருக்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏன் மாமா என்னாச்சு உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ என்ன பண்ற ஏது பண்ற அந்த குடும்பத்தை எப்படி பிரிக்கலாம்னு யோசிக்கிற எல்லாமே எனக்கு தெரியும், அதனால இனிமே நீ இந்த குடும்பத்திலே இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் உனக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கணும், அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டோம் நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, எப்படியோ என்னோடப்பா ரஞ்சிதை போயிட்டா, அதுக்கப்புறம் நம்ம ராஜா சரி அவங்க அக்கா தானே பிரச்சனை இல்லை, அவளை ஒரேடியா ஓட ஓடுறா, ஆளுக்கா மட்டும் தான் சீனு, ஆள் இல்லைன்னா வெறும் டம்மி பீஸு, அதனால அவளை பத்தி யோசிக்க வேண்டிய பிரச்சனையே இல்லைங்க. சரி இந்த மாதிரியான ஒரு பக்கம் ஆர்வம் மட்டும் எக்ஸைட்மெண்ட்டோட அந்த சீரியல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சுன்னு ஒரு பக்கம் ஆர்வமா பார்த்துட்டு இருப்போம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைங்க, எல்லாமே ஒஸ்டா ஒஸ்ட் அண்ட் பெஸ்டா போகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். ஆனா என்னைக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்காக ஆர்வத்தை மூட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க தான் போகுது, அதை பார்த்து என்ஜாய் பண்ண தான் போறீங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுறேன் எப்படி நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.